எல்லா சகல சக்திகளும் வல்லமை பொருந்திய ஒரு விஷயம் இருக்குது. எதுனா அதில் வந்து ஒரே ஒரு ஹெர்பல் இருக்குது, அதுதான் தர்பை. தர்பை தர்பார் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்பார்னால் நீதி, ஞானம், நியாயம், இது எல்லாமே ஞானத்தை கொடுக்கும், நியாயத்தை கொடுக்கும், நீதியை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு உச்சி முதல் பாதம் வரை சுத்தத்தை தரும், சக்தியை தரும். நல்லா ஒரு கட்டா கையில் வச்சுக்கோங்க. எங்கே நம்ம வீட்டு பூஜை அறையில் இல்லை பூஜை நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்களா, உட்காந்துக்கோங்க. நெய் தீபம், சுத்தமான நெய்யில் ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கில் வந்து நெய்யை போட்டு தீபமாக ஏற்றிட்டு, அந்த நெய் தீபம் ஏற்றிட்டு கையில் தர்பப்புல்லை வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கோங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது. எல்லாம் வளமாக்கும் மை, வாழ்க்கையை வளமாக்கும் மை. அப்போ பாருங்கள், வேறு எதுவுமே கிடையாது. தர்பையை நெய்யில் போட்டு கருக்கிறோம். நீங்கள் நல்ல பூஜைலாம் பார்த்துருக்கலாம். யாகத்தில் போகும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா பூர்ணாகதியெலாம் முடித்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, தர்பையை போட்டு நல்லா கற்பூரத்தில் எரிச்சிருவாங்க. எரித்த பிறகு அதில் நெய் கொஞ்சோண்டு ஊற்றி பற்றி கலக்கிடுவாங்க. எல்லா நெத்திலையும் வச்சு விடுவாங்க. இது வாழ்க்கையை வளமாக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இது ரொம்ப முக்கிய விஷயம் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, வேண்டுதல் நிறைவேற வேண்டும். பல பேருக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். இந்த வேண்டுதல் நிறைவேறுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனசை பொறுத்து இருக்குது, அவங்களுடைய சரணாகதியோடு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நிறைவேறும். சில சில சங்கல்பங்களில், சில சந்தர்ப்பங்களில் எதையாவது முன்னப்பின்னாகுமே ஒழிஞ்சி நிறைவேறாமல் இருக்காது. தெய்வ சிந்தனையோடு, தெய்வங்களோட ஆசீர்வாதத்தோடு எல்லா சகல சக்திகளும் வல்லமை பொருந்திய ஒரு விஷயம் இருக்குது. எதுனா அதில் வந்து ஒரே ஒரு ஹெர்பல் இருக்குது, அதுதான் தர்பை. தர்பை தர்பார் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்பார்னால் நீதி, ஞானம், நியாயம், இது எல்லாமே ஞானத்தை கொடுக்கும், நியாயத்தை கொடுக்கும், நீதியை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு உச்சி முதல் பாதம் வரை சுத்தத்தை தரும், சக்தியை தரும். தர்பை சாதாரண விஷயம் கிடையாது, நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ சர்வ வல்லமை படைத்த ஒரு மிகப்பெரிய ஹெர்பல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய பக்கத்துலேயே வீட்லேயே எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய நாட்டு மருந்துகளில் கிடைக்கக்கூடிய தர்பை. எல்லா தர்பையும் தர்பைக்கு மட்டும்தான் நீங்கள் தண்ணியில் போட்டிங்கனாலும் சரி, எவ்வளோ நாள் தண்ணியிலே கிடந்தாலும் அழுகாது, கெட்டு போகாது, அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு பயங்கரமானது. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அது மருத்துவமாக மகத்துவமாக எவ்வளோ விஷயங்கள் நம்ம வேண்டுதலாக நிறைவேறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் பூஜையெல்லாம் பார்த்திங்கன்னா கையில் பார்த்திங்கன்னா தர்பையில் ஒரு ரிங் பண்ணி கொடுப்பாங்க. தர்பையை கையில் வச்சுட்ருப்போம். ஒரு யாகம் நடக்கும் பொழுது தர்பையை கையில் வச்சுக்கிட்டு நம்ம மனசார வேண்டுதல் போது, யாகம் என்பது மிகப்பெரிய சக்தி. கையில் வச்சுருக்கக்கூடிய தர்பை சக்தி, நம்ம மனசக்தி, இந்த மூன்று சக்தியும் தந்தி போல் இணைந்து நம்ம என்ன வேண்டுறோமோ நினைக்கிறோமோ அது சக்தி சக்ஸஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போது தர்பைக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. அதனால தான் வேண்டுதல்கள் நிறைவேற அப்படிங்கிற ஒரு டைட்டில் அழகாக அதை வச்சுருக்கோம். இது வந்து நம்ம காலையில் குளிச்சுட்டு எந்த கிழமைகளை வேணாலும் செய்யலாம். 8 திசையும் நம்மளுடைய புலன்களோடு ஒன்று சேர்க்க வேண்டும். புலன்கள் அப்படிங்கிறது வந்து 9 ஓட்டை.
இந்த 9 ஓட்டு நவகிரகத்தோடு இணைய வேண்டும். இந்த தர்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தோட ஈக்குவல். அதான் நீங்கள் கையில் நல்லா ஒரு கட்டாக கையில் வச்சுக்கோங்க. எங்கே நம்ம வீட்டு பூஜை அறையில் இல்லை பூஜை நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்களா, உட்காந்துக்கோங்க. நெய் தீபம், சுத்தமான நெய்யில் ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கில் வந்து நெய்யை போட்டு தீபமாக ஏற்றிட்டு, அந்த நெய் தீபம் ஏற்றிட்டு கையில் தர்பப்புல்லை வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது, உங்களுக்கு தேவையானது, நடக்க வேண்டியது, வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் மனப்பூர்வமாக கை கண்ட வித்தையாக, கை கொண்ட வித்தையாக. அதுதான் நம் கை கண்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்று, ரொம்ப ஈஸியாக இறைவனோடு இணைக்கப்பட்ட ஒன்று. இப்போ என்ன பண்ணுறோம், நெய் தீபம் ஏற்றியாச்சு. அந்த விளக்கை பார்த்து நீங்கள் தீபமாக பார்க்காம உங்களுடைய குலதெய்வமாக, உங்களுடைய அன்பார்ந்த தெய்வ சக்தியோடு இருக்கக்கூடிய குலதெய்வமாக, அதுக்கு இஷ்ட தெய்வமாக மனசில் வச்சுக்கிட்டு நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடந்தே தீரணும்னு ஒரு சங்கல்பத்தை வைக்கிறீங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் அந்த விளக்கோடு பேசுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, அதனால் நம்ம குலதெய்வத்தை பேரை சொல்லி இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை பேரை சொல்லி நினச்சிட்டு இந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. அதே தர்பையை அந்த நெய் விளக்கிலே கொஞ்சம் காட்டிங்கன்னா எரியும். எரிஞ்சது அப்படி என்ன பண்ணி தட்டில் போட்டுருங்க. அந்த நெய்யில் நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த திலத்தமாக வச்சுக்கலாம், நம்ம நெத்தி பொட்டில் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வேண்டுதல்கள் கையில் வச்சுட்டு வேண்டுதல்கள் பண்ணிவிட்டு அந்த திருப்பியை தர்பையை வந்து என்ன பண்ணுறோம், தட்டில் போட்டு இல்லைன்னா பச்சை கற்பூரம் ஏற்றினாலும் நல்லா எரிஞ்சிடும். டோட்டலாக அந்த தர்பை எரிஞ்சிடணும், யாகத்துக்கு சமம். அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு டப்பியில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், காரிய சித்தியாச்சா. நீங்கள் என்னென்னலாம் நினச்சிட்டு காலையில் இங்கேருந்து அந்த மை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குங்குமம் வச்சுக்கலாம். இல்லையா எனக்கு இந்த மாதிரி வைக்க முடியாது அப்படின்னாக்கா எடுத்து உச்சந்தலையில் வச்சுக்கோங்க. காரிய சித்தி, காரிய வீரிய சக்தி, காரிய பூரிய பூர்த்தி பூர்ணாகதி சக்தி. ஸோ அப்போது நமக்குள்ளே ஒரு கீர்த்தி உயிர்க்குள்ளே இருக்கும் இல்லையா, அந்த கீர்த்தியை தான் நம்ம வந்து சரணாகதியோடு வல்லமை அப்படின்னு சொல்லியிருக்கோம். வல்லமை அப்படின்னா வல்லத்தை எல்லா வகையான வளத்தையும் கொடுக்கக்கூடிய மை, அதுதான் வல்லமை. அப்போ எவ்வளோ பேருக்கு தேகத்திற்கு ஆரோக்கியம். இது இந்த தர்பை புல்லை செய்யக்கூடிய இந்த மை வல்லமை மை, எல்லாம் வளமாக்கும் மை, வாழ்க்கையை வளமாக்கும் மை. அப்போ பாருங்கள், வேறு எதுவுமே கிடையாது. தர்பையை நெய்யில் போட்டு கருக்கிறோம். நீங்கள் நல்ல பூஜைலாம் பார்த்துருக்கலாம். யாகத்தில் போகும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா பூர்ணாகதியெலாம் முடித்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, தர்பையை போட்டு நல்லா கற்பூரத்தில் எரிச்சிருவாங்க. எரித்த பிறகு அதில் நெய் கொஞ்சோண்டு ஊற்றி பற்றி கலக்கிடுவாங்க, எல்லா நெத்திலையும் வச்சு விடுவாங்க. இது வாழ்க்கையை வளமாக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும்னா தெய்வத்தோடு அணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும். நம்மளுடைய பாலமேறி, அதான் சரணாகதின்னு சொல்லியிருக்காங்க. அதான் சித்தர்களை நான் அடிக்கடி சொல்லும் வார்த்தை, நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பதே சித்தர் வாக்கு. செய்தி நல்ல வருங்கள், நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.